பாடல்கள் தான் பிரம்மாண்ட புராணம்னு பேர் அதுக்கு. அதில் அதாவது என்னன்னு கேட்டோமாக்கா லலிதா சகஸ்ரநாமம்னு இருக்கும். அந்த பாடல் யார்? அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை அம்பாள்கிட்டேருந்து வந்த 8 சக்தி பிரிஞ்சு வந்து 8 பேர் பாடிய பாடல் தான் அந்த பிரம்மாண்ட புராணம். அதில் நடுப்பகுதியில் வரக்கூடிய பாடல்கள் தான் இந்த லலிதா சகஸ்ரநாமம்னு பேர். இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை இங்கே எப்படி அதை இது பண்றாங்கன்னு சொன்னோமாக்கா, மாணிக்கவாசகர் அந்த 8 பாடல்ல எழுந்துவா எழுந்துவான்னு சொல்லி அந்த 8 தேவியர்களை எழுப்புவார். நீங்க வந்து இதை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. கைலாயத்தில் சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் திருமணம் ஏற்பாடாகுது. இங்க இருக்கிற முனிவர்கள், தேவர்கள், ரிஷிகள் எல்லாரும் அங்க போறாங்க கைலாயத்துக்கு. அங்க போன உடனே என்ன ஆகுது? கைலாயம் தாழ்ந்து போகுது. இங்க கீழ்ப்பகுதி தூக்குது, தென்னகம் வந்து மேலே தூக்கிட்டு போயிடுது. இங்க வெயிட்டு தாங்காம தராசுல ஒரு பக்கம் வெயிட் அதிகமாச்சு என்ன ஆகும்? அந்த மாதிரி கைலாயம் தாழ்ந்து போச்சு, தென்னகம் மேலே தூக்கிச்சு. அப்போ என்ன இந்த மாதிரி ஆகி போச்சு, நம்ம இந்தியா வந்து இப்படி திரும்பி போச்சேன்னு கேட்ட உடனே அப்போ சிவபெருமான் சொல்றாராம், அகத்திய முனிவரை கூப்பிடுங்க அப்படின்றாராம். அவர் இவ்வளோண்டு தான் இருப்பார், மொத்தமாக 3 அடி உயரம் தான் இருப்பார் அவரு. அவரை கூப்பிட்டு சொல்றாராம், நீ போய் தென்னாட்டுக்கு போ, போன உடனே எல்லாம் நிமிர்ந்துடும் இந்த பூமினாராம். இவ்வளோ பேர் அங்கே போனாங்க பாரு கைலாயத்துக்கு, அவ்வளோ பேருக்கு இணை இந்த குறுமுடியான் இவ்வளோண்டு இருக்கிற முனிவர் போனார்னா அவங்க வந்த அத்தனை முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் இணையான ஒரே முனிவர் யாருன்னா அகத்தியர் ஒருத்தர் தான். அப்போ அவர் என்ன பண்றாரு, இவர் என்ன பண்றாரு, பகவானை உங்களுக்கு திருமணம் நடக்குது, இந்த நேரத்தில் உங்களை பார்க்காத என்ன போக சொல்லிடுறீங்களே அப்படின்ன உடனே சிவபெருமான் சொல்றாரா, இவங்கெல்லாம் ஒரு முறை தாண்டா திருமணத்தை பார்க்க போறாங்க, நீ தெற்கே போ, எங்கெங்கெல்லாம் நினைக்கிறியோ அங்கங்கெல்லாம் நான் அவனுக்கு திருமண காட்சியை காட்டுறேன்னாராம். அந்த மாதிரி ஒரு 10 இடத்துல தென்னாட்டில் வந்து திருமண காட்சியை பார்த்துருக்காரு. அதில் நம்ம சென்னையை சுற்றி முதல் இடம் வந்து ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் காரனோடை பக்கத்தில் பஞ்சட்டின்னு ஒரு இடம், அங்கே போனீங்கன்னா பார்க்கலாம். திருமண கோலத்தை அகத்தியருக்கு அங்கே காட்சி கொடுத்தாராம். ரெண்டாவது அடுத்து ஒரு 2 நாள் கூட ஆகல, அங்கேருந்து நடந்து திருவேற்காடுக்கு வந்தாராம். அந்த பக்கத்தில் திருவேற்காட்டில் போன உடனே பகவானை உன் திருமண கோலத்தை காட்டேன்னாராம். திருவேற்காட்டில் காமிச்சாராம் திருமண கோலத்தை. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்துக்கு முன்னாடி அம்மையும் அப்பனும் காட்சி கொடுப்பாங்க. திருவேற்காட்டில் வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் போய் பார்த்தீங்கன்னா திருமண கோலத்தில் காட்சி கொடுத்த இடம் இது அகத்தியருக்கு. அந்த மாதிரி அப்போ என்ன பண்றாங்க, அகத்தியர் வந்து என்ன பண்றாரு, நாம வந்து இந்த பூலோகத்தில் வரும்போது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற போது விஷ்ணுனுடைய ஒரு அவதாரம் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து குதிரை முகத்தோட இருப்பாரு. நாங்க பேர் சொன்ன அவர்கிட்ட சொன்னா இப்போ அதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கிறாரான்னு கேட்டேன். அயக்கிரிவர்னு பேரு. அயன் அப்படின்னு சொன்னா குதிரைன்னு பேரு. குதிரை முகத்தோட இருப்பார் அவரு. அயக்கிரிவர்னு பேரு. அவர் என்ன பண்றாரு, அகத்தியருக்கு இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை பத்தி சொல்லி, நீ என்ன பண்ணு, தென்னாட்டுல லலிதா அம்பாள் ஒரு இடத்துல கோயில் கொண்டிருக்காங்க, அங்க போய் இதை பாராயணம் பண்ணு அப்படின்னாராம். அந்த மாதிரி அகத்தியர் வந்து பாராயணம் பண்ண இடம் வந்து திருவாரூர் பக்கத்துல. யார் யாரெல்லாம் சிவஸ்தல யாத்திரை போயிருப்பீங்க, அங்க திருவாரூர் பக்கத்துல திருமீயச்சூர்னு ஒரு ஊர் இருக்கு. ஊருன்னா திருமீயச்சூர்னு பேர். அந்த ஊர்ல இருக்கிற அம்பாளுக்கு திருநாமம் என்ன? லலிதாம்பிகை. அந்த அம்பாளுக்கு திருநாமம் லலிதாம்பிகை. அகத்தியர் அங்க போய் லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணாராம். இந்த நிகழ்ச்சி நடந்த பிற்பாடு ஒரு 1200 வருஷங்களுக்கு முன்னாடி ஆதிசங்கரர் தோன்றார். ஆதிசங்கரர் தோன்றி ஒரு 5 வயசு ஆகும்போது அவருடைய தகப்பனார் காலமாயிடுறாரு. தாயார் மட்டும்தான் வளர்க்குறாங்க. இவர் என்ன பண்ணுவார்னா, அந்த காலத்தெல்லாம் பிச்சை கேட்ப போவாங்க, வீடு வீடாக போய் பிச்சை எடுத்துட்டு வந்து அவங்கவுங்க கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு பொழுத கழிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நாளைக்கு பிச்சை எடுக்க போனாங்கன்னா 7 வீடு மட்டும்தான் போவாங்களாம், அதுக்கு மேலே போக மாட்டாங்க. 7 வீட்டில் என்ன கிடைச்சாலும் அன்னைக்கு அதான், எதுவுமே கிடைக்கலனாலும் அடுத்து 8வது வீட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்க, 7 வீடு தான் போவாங்க. அந்த மாதிரி இருக்கும்பொழுது 5 வயசுல ஆதிசங்கரர் என்ன பண்றாரு, கேரளாவில் காலடியில பிறந்தவர் அவரு. காலடின்ற ஊரு. அங்க போய் பிறந்து 5 வயசாகும் பொழுது அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு நான் போய் பிச்சை எடுத்துட்டு வரேன்னு சொல்லி முதல் வீட்டாண்ட போறாரு. அங்க அந்த வீடு குட்டி சோறு மழையா பாழடைஞ்சு கிடக்குது. அப்ப அதனுடைய செல்வ நிலை எப்படி இருக்கான், அந்த வீட்டுல இருக்கிற அம்மா ஒண்ணுமே இல்லாம சாப்பாடே இல்லாம கிடக்குறாங்க. அவங்க வீட்டுக்காரே ஒரு 7 வீட்டுல பிச்சை எடுக்க போய்க்கிறாரு. அந்த மாதிரி இடத்துல போயிட்டு பவதி பிச்சாந்தேகினாராம் ஆதிசங்கரர், 5 வயசு குழந்தை. அப்ப அவர் என்ன பண்ணாங்க, அந்த அம்மா ஒரே ஒரு வீட்டுல நெல்லிக்காய் இருந்துதான். அந்த நெல்லிக்காவை எடுத்தாந்து அவருடைய தட்டுல போட்டு, அப்பா இதை சாப்பிடு அப்படின்னாங்களாம். அப்போ அவர் சொல்றாரு, அந்த அம்மா சாப்பிட்றதுக்காக வச்சிருக்காங்க, அது 2-3 நாளைக்கு போய் லேசா வதங்கி போய் வேற இருக்குது. அந்த மாதிரி ஒரு நெல்லிக்காய அந்த அம்மா சாப்பிட்டாத எத்தாந்து எனக்கு போட்டிருக்காங்களே, அப்ப அவங்களுடைய மனசு எவ்வளவு நல்ல மனசு. அந்த மாதிரி ஒரு நல்ல மனசை போய் இந்த மாதிரி வறுமையில வச்சிருக்கிறியே மகாலட்சுமி தாயேன்னு சொல்லி மகாலட்சுமியை கூப்பிட்டாராம். மகாலட்சுமி வந்து பிரசன்னமாகறாங்களாம் அந்த இடத்துல 5 வயசு குழந்தைகிட்ட. அவ்வளோ பெரிய பக்திமானவர். அப்ப இந்த மாதிரி இந்த அம்மாவுக்கு போய் வறுமையை கொடுத்துருக்கியே, அந்த வறுமையை போக்கேனாராம். அந்த அம்மா சொல்றாங்க, இந்த பிறவியில அந்த அம்மா வந்து வறுமையில தான் வாழ்ந்தாகணும்னு தலையில எழுதி வச்சிருக்கு, அதனால அதை மாற்ற முடியாது அப்படின்னாங்களாம். அப்போ அவர் சொல்றாரு, அந்த அம்மா தனக்கு வச்சிருந்த ஒரே ஒரு நெல்லிக்காய ஒரு மகானுக்கு பிரசாதமா கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி எனக்கு அவங்க அந்த நெல்லிக்காயை கொடுத்த உடனே அவங்களுடைய அந்த பாவங்கள் வினைகள் எல்லாம் தீர்ந்து போச்சு. நீ என்ன பண்ண, அவங்களுக்கு இப்ப செல்வத்தை கொடுக்கணும்னு சொல்லி கனகதாரா ஸ்தோத்திரம்னு சொல்லி ஒரு பாட்டை பாடினாராம். பேர் என்ன? கனகதாரா. கனகம்னா என்ன? தங்கம். கனகதாரா ஸ்தோத்திரம் பாடினாராம். பாடின உடனே அம்மா மெய் மறந்து அந்த ஊடு ஃபுல்லா தங்க நெல்லிக்காயை போட்டாங்களாம். நடந்த நிகழ்ச்சி இது. 5 வயசுல அந்த ஊடு அதுக்கப்புறம் பெரிய பணக்கார ஊடாச்சு. சொர்ண மகால்னு பேரு. இன்னும் கூட அந்த ஊர்ல இருக்குதான் காலடியில் அந்த ஊடு சொர்ண மகால்ன்ற பேரோட 1200 ஆண்டுகளுக்கு முன்னே நடந்த நிகழ்ச்சி இது. அந்த மாதிரி அவர் என்ன பண்றாரு, அற்புதமாக கொஞ்ச காலம் பொறுத்து அவருக்கு ஆயுள் வந்து 16 வயசுன்னு வரம் கொடுத்துருக்காங்க ஆதிசங்கரருக்கு. 16 வயசோட வரும்பொழுது மகாபாரதத்தை எழுதினாரு. யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? வடமொழியில வியாசர். வியாசர் தோன்றினாராம். தோன்றி அவருக்கு சொல்றாரு, நீ வந்து சைவ சமயத்தை பரப்ப வந்த ஒரு மகான், நீ 16 வயசோட போயிடக்கூடாது, நான் உனக்கு இன்னொரு 16 வயசு தரேன், 32 வருஷம் வாழ்ந்து இந்த மதத்தை வந்து நிலைநாட்டிட்டு போன்னு சொல்லி அவருக்கு அருள் கொடுத்தாராம். ஆதிசங்கரருக்கு 16 வயசு 32 வயசாயினாராம் வியாச பகவான். இவர் என்ன பண்றாரு, அங்கிருந்து நேரா கைலாயம் போறாரு. போய் கைலாயத்துல போய் கடும் தவம் செய்யறாராம் பார்வதி தேவியை நோக்கி. தவம் செய்யும் பொழுது அப்போ பார்வதி தேவி காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுத்த உடனே உனக்கு என்ன வர வேண்டும் கேளு என்ன உடனே, தாயே நீ வந்து நான் என் ஊர்ல வந்து பிரசன்னமாவன நீ அப்படின்னு சொல்லி வேண்டின உடனே, சரி நான் உன் பின்னாடியே வரேன், நீ திரும்பி பார்க்காத போ அப்படின்னாங்களாம். திரும்பி எல்லாம் பார்க்கக்கூடாது, திரும்பி பார்த்தா நான் அங்கேயே நின்றுடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்றாரு, சரி தாயேன்ட்டு போய்கிட்டே இருக்கிறாரு. கைலாயத்திலேருந்து வராங்க, 2-3 மாநிலத்தெல்லாம் கடந்து கர்நாடகா உள்ள வந்துட்டாங்க. வந்த உடனே ஒரு மலை அடிவாரத்துல சதுப்பு நிலமா இருந்துதான். சேரும் சகதியுமா சேர்ந்தா போல ஒரு இடம், சதுப்பு நிலம்னு பேர் அதுக்கு, சத சதன்னு இருக்கும். அந்த இடத்துல வந்த உடனே என்ன ஆச்சு, இந்த அம்மா காலை வச்சாங்க பாரு, சேத்துல கால் போன உடனே கொலுசு சத்தம் கேட்கல, சேறு ஒட்டிக்கிச்சு. கொலுசு சத்தம் கேட்கலன்னு உடனே அது வரைக்கும் கொலுசு சத்தம் காதுல கேட்டுக்கினே இருக்குது. இந்த இடத்துல வந்த உடனே கொலுசு சத்தம் நின்று போச்சு. நின்ன உடனே இவருக்கு ஒரு சந்தேகம், அம்பாள் வராம நின்றுட்டாலோ. திரும்பி பார்த்தாரு பாரு, அந்த அம்மா அங்கேயே அப்படியே சிலையா மாறிட்டாங்க. நான் தான் உன்னை பார்க்காதன்னு சொன்னேன்ல, திரும்பி பார்த்ததுனால பல நான் இந்த இடத்துல தான் நிற்பேன்னு சொல்லி அங்கேயே நின்றுடுறாங்க. அந்த மாதிரி அம்பாள் பிரதர்சனமான இடம்தான் கொல்லூர் மூகாம்பிகைன்னு பேர்.
அந்த ஊருக்கு பேர் என்ன? கொல்லூர். ஆதிசங்கரர் கேரளாவுக்கு இட்டுன்னு வரணும்னு சொல்லிட்டு அந்த அம்மா அந்த இடத்துல போய் ஸ்தாபிதமாயிடுறாங்க. இப்போ போனீங்கன்னா பார்க்கலாம், அற்புதமான ஒரு ஸ்தலம் கொல்லூர் மூகாம்பிகை. அப்ப தாயே, நான் கேரளால எடுத்து போய் உன்னை பிரதட்சணம் பண்ண நினைச்சேனே, இந்த மாதிரியே ஆகிப்போச்சு, எனக்கு என்னதான் முடிவுன்னு. அப்ப சொன்னாங்களா, நீ போ, உங்க ஊர்ல தினம் 1 மணி நேரம் உனக்கு காட்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஒரு அருளை கொடுத்தாங்களாம். காலையில 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் உனக்கு நான் காட்சி கொடுப்பேன் அப்படின்னாங்களாம். எந்த இடத்துலன்னா இந்த கேரளாவில் அவர் பிறந்த ஊருக்கு இருப்பார் காலடி, அதுக்கு பக்கத்துல அற்புதமான ஒரு ஊர் ஒன்று இருக்கு, சோட்டானிக்கரை பகவதி அம்மன்னு பேரு. சோட்டானிக்கரை யார் யார் போய் பார்த்துக்கிறீங்க? ஒரே ஆள் தான் பார்த்துக்கிறாங்க, 2 ஆள் பார்த்துக்கிறாங்க, 3 ஆள் பார்த்துக்கிறாங்க. ரைட், இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சா போய் பாருங்க. அந்த இடத்துல இன்னைக்கும் காலையில 5 to 6 அபிஷேகம் பூஜை நடக்கும். அந்த 5 to 6 Kollur மூகாம்பிகையில திரை போட்டு மூடிடுவாங்க. இன்னைக்கும் நடக்குது. 5 to 6 அந்த அம்மா கேரளாவில் வந்து நின்றுடுறாங்க சோட்டானிக்கரையில. அங்க திரையை போட்டு மூடிடுவாங்க மூலஸ்தானத்தை. கொல்லூர்ல போனீங்கன்னா 5 to 6 காலையில தரிசனமே கிடையாது. அங்க 5 to 6 கேரளாவில் சோட்டானிக்கரையில வந்து அந்த அம்மா காட்சி கொடுக்குறாங்களா ஆதிசங்கரருக்கு. அந்த நிகழ்ச்சி இன்னமும் நடந்துட்டு இருக்கு, ஆதிசங்கரருக்கு காட்சி கொடுத்த நிகழ்ச்சி. அந்த மாதிரி அவர் வந்து என்ன பண்றாருன்னா, அவருடைய வரலாறு நிறைய போய்கிட்டே இருக்கும். அவருடைய கதை இன்னொரு நாளைக்கு ஒரு பாதி சொல்றேன். அந்த மாதிரி இவர் என்ன பண்றாரு, மாணிக்கவாசகர் பெருமான் 8 பாடல்ல கூப்பிடுறாரு பாரு. அந்த தேவியர்கள் வந்துதான் இந்த பிரம்மாண்ட புராணத்தை எழுதி அதுல வந்து லலிதா சகஸ்ரநாமத்தை எழுதுனாங்களாம். அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை போயிட்டு மீயத்தூர் அந்த ஊர்ல போய் யார் யாரெல்லாம் பாராயணம் பண்றாங்களோ வாழ்க்கையில எந்த விதமான துன்பமும் இல்லாம வாழலாம். அதை இவர் இந்த 8 பாடல்ல எழுப்புறாருன்னு சொல்லி ஒருத்தர் ஒரு வரலாறுல தகவலா சொன்னார். இதை இது வரைக்கும் எனக்கும் தெரியாது. ஒரு வாரத்துக்கு முன்னே இதை ஒரு ஐயா வந்து இந்த தகவலை சொன்னார். இந்த மாதிரி 8 பாடல்ல எழுப்புறவங்களா பார்வதி தேவி உயிர் பெற்ற தேவியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நாம அந்த தான் பாட போறோம். இப்போ திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.